Hudaifiya உடன்படிக்கைக்கு பின்பு ஏற்பட்ட சில மாற்றங்கள் உமர் அவர்களை நேரடியாகவே பாதித்தன. உடன்படிக்கையின்படி குறைஷிகளில் எந்த ஆணாவது Islam த்தை ஏற்றுக்கொள்வார் என்றால் அவ்வாறு ஏற்றுக்கொண்ட நபரை மீண்டும் குறைஷிகளிடம் ஒப்படைத்து விட வேண்டும். இந்த நிலையில் சில குறைஷிகள் Islam த்தினை தழுவிய பொழுதும் ஒப்பந்தத்தின்படி அவர்களை திருப்பி அனுப்ப வேண்டிய கட்டாயம் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டது. திருப்பியும் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இந்த நிலையில் மேலும் மேலும் மாற்றங்கள் ஏற்பட்ட பொழுது பெண்களும் கூட தங்களது பெற்றோர்கள் மற்றும் கணவர்களின் விருப்பத்திற்கு மாறாக Islam த்தினை தழுவ ஆரம்பித்தார்கள். அவ்வாறு Islam த்தினை ஏற்றுக்கொண்ட பெண்கள் முஸ்லிம்களிடம் அடைக்கலம் கோரினார்கள். இந்த நிலையில் பெண்களையும் இறைத்தூதர் அவர்கள் குறைஷிகளிடம் திருப்பி ஒப்படைக்க இருந்த நேரத்தில் கீழ்காணும் இறைவசனத்தை அல்லாஹ் இறக்கி அருளினான். ஈமான் கொண்டவர்களே, முஃமினான பெண்கள் ஹிஜ்ரத் செய்து நாடு துறந்தவர்களாக உங்களிடம் வந்தால் அவர்களை நீங்கள் பரிசோதித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அவர்கள் ஈமானை நன்கறிந்தவன். எனவே அவர்கள் முஃமினான பெண்கள் என நீங்கள் அறிந்தால் காஃபிர்களிடம் அவர்களை திருப்பி அனுப்பி விடாதீர்கள். ஏனெனில் அந்த பெண்கள் அந்த ஆண்களுக்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் இல்லை, அந்த ஆண்கள் இந்த பெண்களுக்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் இல்லை. ஆனால் இப்பெண்களுக்காக அவர்கள் செலவு செய்திருந்ததை அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். அன்றியும் நீங்கள் அப்பெண்களுக்குரிய மகரை கொடுத்து அவர்களை விவாகம் செய்து கொள்வது உங்கள் மீது குற்றமில்லை. திருக்குர்ஆன் அத்தியாயம் 60 வசனங்கள் 10. இந்த நேரத்தில் மேலும் ஒரு வசனம் இறக்கி அருளப்பட்டது. அதன்படி, மேலும் நிராகரித்துக் கொண்டிருக்கும் பெண்களின் விவாக பந்தத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டாம். இணை வைப்பில் உள்ள பெண்கள் Islam த்தினை ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும் அவர்களை மணமுடித்துக் கொள்ள வேண்டாம். அதே போல இணை வைப்பாளர்களுக்கு உங்களது பெண்களையும் மணமுடித்து கொடுக்க வேண்டாம் என்று அந்த வசனம் முஸ்லிம்களுக்கு அறிவுறுத்தியது. உமர் அவர்களுக்கு 3 மனைவியர் இருந்தனர். அவர்கள் ஜைனப் பின்த் மாசூன் ஜமியா, மலைக்கா பின்த் ஜாருல் ஹுசை, ஹரிஃபா பின்த் அபி உமையா மக்சூமி. இவர்களில் ஜைனப் பின்த் மாசூன் ஜமியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மட்டுமே Islam த்தினை ஏற்றிருந்ததோடு மதினாவிற்கும் ஹிஜ்ரத் செய்து வந்திருந்தார்கள். மற்ற 2 மனைவியர்களும் Islam த்தினை ஏற்றுக்கொள்ளாதிருந்ததோடு மதினாவிற்கும் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வரவில்லை. Hudaifiya உடன்படிக்கைக்கு பின்னர் மற்ற 2 மனைவிமார்களையும் உமர் அவர்கள் விவாகரத்து செய்துவிட்டார்கள். இவர்களும் முறையே மலைக்கா என்பவர் அபூ ஜஹும் பின் ஹசீஃபா என்பவரையும், ஹரிஃபா அபுபக்கர் அவர்களின் மகனும் இன்னும் Islam த்தினை ஏற்றுக்கொள்ளாதவருமான அப்துர் ரஹ்மான் என்பவரையும் மறுமணம் செய்து கொண்டார்கள். Hudaifiya உடன்படிக்கைக்கு பின்னர் பெண்களிலிருந்து முதன் முதலாக மக்காவிலிருந்து மதீனாவிற்கு தப்பி வந்து Islam த்தினை ஏற்றுக்கொண்டார் சாஹிவா பின்த் அல் ஹாரிஸ். இவரது கணவர் Islam த்தினை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனை அறிந்த குறைஷிகள் சாஹிஃபா அவர்களை தங்களிடம் திருப்பி அனுப்பி வைக்குமாறு இறைத்தூதர் அவர்களிடம் கோரிய பொழுது அவ்வாறு திருப்பி அனுப்பி வைக்க இறைத்தூதர் அவர்கள் மறுத்து விட்டதோடு, நமக்கிடையே உள்ள ஒப்பந்தமானது ஆண்களை மட்டுமே கட்டுப்படுத்தக்கூடியது, பெண்களை அல்ல என்று கூறிவிட்டார்கள். சாஹிஃபா அவர்களை இறைத்தூதர் அவர்கள் உமர் அவர்களுக்கு மணமுடித்து கொடுத்தார்கள். மதினாவில் வைத்து அன்சாரி பெண்ணான ஆசியா பின் சபத் அன்சாரி என்பவரை உமர் அவர்கள் மணமுடித்துக் கொண்டார்கள். மணமுடித்துக் கொண்டதன் பின் இவரது பெயரை ஜாமீலா என்று உமர் அவர்கள் மாற்றி அமைத்துக் கொண்டார்கள். உமர் அவர்கள் இவருடன் கூபாவில் வசித்து வந்தார்கள். சில வருடங்களுக்கு ஜமீலா அவர்கள் உமர் அவர்களின் மிகவும் விருப்பத்திற்குரிய மனைவியாக திகழ்ந்ததாக அறிவிப்புகள் கூறுகின்றன. சில வருடங்கள் கழித்து இவரை விவாகரத்து செய்துவிட்ட உமர் அவர்கள் தன்னுடைய இல்லத்தை மதினாவில் அமைத்துக் கொண்டார்கள். அவரை விவாகரத்து செய்ததன் காரணம் என்னவென்பது அறியப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.